Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு செடி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக வந்திருக்கு பார்த்திங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நான் விதையே போடவே இல்லைங்க. விதை போடாதையே இவ்வளோ பெரிய செடி வந்திருக்கு பார்த்திங்களா. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நாங்கள் வந்து போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமையலுக்காக வாங்கிட்டு வந்த கருணைக்கிழங்குல ஒரு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக முளப்பு வந்துருந்துச்சு. செடி லைட்டாக சின்னதாக வந்துருந்தது. அதை நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்து இது மாதிரி போட்டு வச்சுருந்தேன். போட்டு வச்சது அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா செடி இதே மாதிரி போன வருஷம் வந்தது. வந்ததும் நம்ம இப்போ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு செடி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 3 மாதம் 4 மாதம் பிறகு தான் அது வந்து அறுவடைக்கு நம்ம எடுப்போம். இந்த இலை எல்லாமே ஃபுல்லாக பழுத்து அதனோட தண்டு பகுதி பார்த்திங்கன்னா மடங்கி சுத்தமாக உலர்ந்த பிறகு தான் வந்து கருணைக்கிழங்கை வந்து நம்ம வெளியே எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிழங்கு வந்து முத்தின கிழங்கா இருக்கும். அது மாதிரி இதை வந்து செடியெலாம் இதான பிறகு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். விட்டது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு இருந்ததையே நாங்கள் வந்து மறந்து போயிட்டோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நல்லா மழை வந்துக்கிட்டு இருந்துச்சு. மழை வரவும் தானாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு அதில் இருந்த கிழங்கு அப்படியே திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துருச்சு, முளைச்சி வெளியே வந்துருச்சு. வந்து கொஞ்சம் செடி வந்து வளர்ந்து வர வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. திடீர்னு பார்த்ததும் செடி இருந்துச்சு. இதை நம்ம வந்து பார்க்காமலே விட்டுட்டோமே, கிழங்கு எடுக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிறது எனக்கு அப்போதாங்க தெரிஞ்சுது. போன வருஷம் போட்டு கிழங்கு வந்து அது மண்ணுக்குள்ளேயே இருந்து திரும்பவும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து செடியாகி வந்திருக்கு. இந்த தடவை வந்து மறக்காமல் அதிலிருந்து கிழங்க வந்து நாம் எடுத்துடணும்.